ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ Tnpsc தமிழ் சிலபஸை வந்து சேஞ்ச் பண்ணி ஸோ 7 யூனிட்டாக வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஸோ இந்த 7 யூனிட்டும் உங்களுக்கு நியூ புக், ஓல்டு புக், சிறப்பு தமிழ் இது மூணுத்துலேயும் வந்து எங்கே கவர் ஆகுது அப்படின்றத பேஸ் பண்ணி நம்ம டீட்டெயில்டாக ஒரு where to study PDF Nakkheeran TNPSC சேனலில் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வேர் டு ஸ்டடி பிடிஎஃபை பேஸ் பண்ணி ஸோ நம்ம வந்து விடாமுயற்சி அப்படின்ற பேரில் டெஸ்ட் பேட்ச் டிசம்பர் 25ஆம் தேதியிலேருந்து கண்டக்ட் பண்ணுறோம், சரிங்களா? ஸோ டோட்டலாக வந்து நம்ம இந்த நியூ சிலபஸை 35 டெஸ்ட்டாக வந்து கவர் பண்ணி உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறோம். இதில் உங்களுக்கு புக் வைஸ் டெஸ்ட் இருக்கும், சிலபஸ் வைஸ் டெஸ்ட் இருக்கும். ஸோ இந்த பேட்ச் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வேர் டு ஸ்டடி பிடிஎஃப் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு டெலிகிராம் குரூப்போட லிங்க் இருக்குது. ஸோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ அந்த பேட்ச்க்கான ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூபாய். இதை வந்து நீங்கள் ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு பே பண்ணிவிட்டு, ஸோ நீங்கள் எந்த நம்பருக்கு பே பண்ணுறீங்களோ அதே நம்பருக்கு நீங்கள் Screenshot எடுத்து அனுப்புனீங்க அப்படின்னா உங்களை செப்பரேட்டாக ஒரு டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிவிடுவோம். அந்த குரூப்பில் உங்களுக்கு ஸோ பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணுவோம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அலகு 1ல் 17 டாப்பிக்காக வந்து பிரிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம புக் வைஸ் வந்து ஒரு தடவை நீங்கள் கிராமரை வந்து ஃபுல்லாக நீங்கள் படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு சிலபஸ் வைஸ் போகும்போது ஸோ எந்த டாபிக் எந்த புக்கில் இருக்குது அப்படின்றத வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து ஸோ படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அலகு 1 பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 17 டாபிக் வந்து இருக்குது. ஸோ அதில் ஃபஸ்ட்டு டாபிக் வந்து பிரித்து எழுதுதல், சேர்த்து எழுதுதல். ஸோ இது வந்து உங்களுக்கு புணர்ச்சி அப்படின்ற டாபிக் கீழே வருது, சரிங்களா? ஸோ நியூ புக்கில் 9ஆம் வகுப்பு இயல் 6, 6ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை உள்ள செயல் பகுதி அனைத்து இயல்களிலும் உள்ளவை, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் 8ஆம் வகுப்பு இயல் 6 புணர்ச்சி, 11ஆம் வகுப்பு இயல் 1, 2, 7, 10ஆம் வகுப்பு ஓல்டு புக்கில் இயல் 6ல் புணர்ச்சி அப்படின்ற டாப்பிக்கில் வருது. ஸோ 9ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு, 6ஆம் வகுப்பு பழைய புக்கில் ஸோ புணர்ச்சி அப்படின்ற டாபிக் எங்கெங்கே இருக்குது அப்படின்றத வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா குறில் நெடில் வேறுபாடு. ஸோ குறில் நெடில் வேறுபாடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6ஆம் வகுப்பு பருவம் 1ல் தமிழ் எழுத்துக்களும் வகையும் தொகையும் அப்படின்ற டாப்பிக்கில் இருக்குது. ஸோ ஓல்டு புக்கில் பருவம் 1ல் இயல் 1 மற்றும் 2ல் இலக்கணமும் மொழித்திறனும் அப்படின்ற டாப்பிக்கில் வந்து கவர் ஆகுது, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து சந்திப்பிழை, எழுத்துப்பிழை, ஒற்றுப்பிழை அறிதல். ஸோ இது வந்து உங்களுக்கு எந்தெந்த புக்கில் என்னென்ன இயலில் வந்து உங்களுக்கு கவர் ஆகுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கோம். வல்லினம் மிகும் இடம், மிகாமிடம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த சந்திப்பிழை, எழுத்துப்பிழை ஸோ இதில் வந்து கவர் ஆகும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு இணை எழுத்துக்கள், சுட்டு எழுத்துக்கள், வினா எழுத்துக்கள் இதெல்லாம் வந்து ஓல்டு புக்கில் எங்கே, நியூ புக்கில் எங்கே கவர் ஆகுது அப்படின்னு வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த அலகு 1 பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 17 டாபிக் இருக்குது. இந்த 17 டாப்பிக்கும் வந்து நம்ம ஸோ 8 டெஸ்ட்டாக வந்து பிரிச்சிருக்கோம். இந்த 8 டெஸ்ட்டு முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு யூனிட் 1லேருந்து ஃபுல் டெஸ்ட் ஒன்று இருக்கும். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் அலகு 2 ஓர் எழுத்து ஒரு மொழி. ஸோ இது வந்து 8ஆம் வகுப்பு இயல் 1, 7ஆம் வகுப்பு இயல் 2, 7ஆம் வகுப்பு ஓல்டு புக் அதில் வந்து பருவம் 3ல் இயல் 2ல் கவர் ஆகுது. ஸோ 6ஆம் வகுப்பு ஓல்டு புக்கில் பருவம் 1 இயல் 2ல் வந்து கவர் ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொருள் தரும் பல சொற்கள், ஒரு பொருட்பன்மொழி, ஒரு சொல்லிற்கு இணையான வேறு சொல் அறிதல், பல பொருள் தரும் ஒரு சொல். ஸோ இது வந்து எந்தெந்த புக்கில் வந்து கவர் ஆகுது அப்படின்றத வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பொருந்தா சொல்லை கண்டறிதல், அடுத்தது அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிராமரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஓல்டு புக்கு, நியூ புக்கு, சிறப்பு தமிழ் இது மூணுத்துலேயும் சிலபஸில் இருக்க டாபிக் எங்கெங்கே இருக்குது அப்படின்றத வந்து நம்ம கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே தமிழில் வந்து உங்களால் 98 கொஸ்டின்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மக்கப் பண்ண முடியாது. ஸோ கான்செப்டை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களால் வந்து ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அலகு 3. ஸோ அலகு 3ல் சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல், தொடர் வகைகள், செய்வினை, செயப்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை, ஒருமை பன்மை பிழையறிந்து சரியான தொடர் அறிதல். ஸோ இப்படின்ற டாபிக் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே நம்ம சிலபஸ் வைஸ் உங்களுக்கு டெஸ்ட் வைக்க போகிறோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அலகு 4 கலைச்சொற்கள், கலை சொல்லுக்கு நேரான தமிழ் சொற்கள். ஸோ அதுக்கப்புறம் அலகு 5 கொடுக்கப்பட்ட பத்தியிலிருந்து கேட்கப்பட்ட வினாக்களுக்கு விடையை தேர்ந்தெடுத்தல். ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா புக்கில் உங்களுக்கு எங்கெங்கே கவர் ஆகுதுன்னு வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த அளவுக்கு டீட்டெயில்டான வேர் டு ஸ்டடி PDF உங்களுக்கு வேறு எந்த சேனல்லையுமே வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்க மாட்டாங்க. சரிங்களா? ஸோ மேலோட்டமாக வந்து டாபிக் வந்து சொல்லி உங்களுக்கு டெஸ்ட்டு சொல்லியிருப்பாங்களே தவிர, ஸோ நீங்கள் இந்த டாபிக் இந்தந்த புக்கில் கவர் ஆகுது, நீங்கள் இதை மட்டும் படித்தா போதும் அப்படின்றது அப்படின்ற மாதிரி ஸோ யாருமே வந்து சொல்லியிருக்க மாட்டாங்க. ஸோ நம்ம வந்து ரொம்ப டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி ஒவ்வொரு டாப்பிக்கும் வந்து எங்கே கவர் ஆகுது அப்படின்றத உங்களுக்கு வந்து கிளியராக கொடுத்துருக்கோம். ஸோ இதை மட்டும் நீங்கள் தரவாக படிச்சிங்க அப்படின்னாலே தமிழை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ அதுக்கப்புறம் 7வது யூனிட், அது வந்து ஆல்ரெடி நமக்கு சிலபஸில் இருந்த டாபிக் தான். ஸோ இது வந்து உங்களுக்கு எங்கெங்கே கவர் ஆகுது அப்படின்றத வந்து ஸோ ஆல்ரெடி கொடுத்துருக்கோம். ஸோ அதையே நீங்கள் கவர் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே போதும். சரிங்களா? ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓல்டு புக் வைஸும் வந்து உங்களுக்கு இலக்கணம் வந்து டெஸ்ட் இருக்கும். சிறப்பு தமிழும் வந்து இதில் நம்ம கவர் பண்ணுறோம். சரிங்களா? ஸோ கடைசியாக வந்து உங்களுக்கு ஃபுல் டெஸ்ட் இருக்கும். ஸோ இந்த 35 டெஸ்ட்டும் உங்களுக்கு டிசம்பர் 25ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகி ஏப்ரல் 23ஆம் தேதி வரைக்கும் நடக்குது. ஸோ இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தமிழில் வந்து நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.